ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னால் பிஎஸ்சியில் பணம் போட்டேனுங்க. பணம் போட்டாங்க, ரெசிப்ட் இந்த PACL பாண்டை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆனால் அந்த பாண்டை வாங்கி பத்திரமா தான் வச்சேன். ஆனால் எந்த இடத்துல வச்சேன்னு தெரியல, எங்கேன்னு கண்டுபிடிக்க முடியல. இந்த பாண்டு இல்லாமல் எப்படிங்க பணம் வாங்குறது? அதாவது வந்து பாண்டு இல்லாமையும் பணம் வாங்கலாம். ஆனால் வந்து அதுக்கு நீங்கள் கொஞ்சம் காத்திருக்க வேண்டியது வரும். அதுக்கான சொல்யூஷன் வந்து அவங்க கொடுப்பாங்க. எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்குது. இதை வந்து அதாவது நீங்களுக்குள்ள பிஎஸ்சியில் பாண்டுடைய நம்பராவது தெரியணும். இல்லை ரெசிப்ட் ஏதாச்சும் பழைய ரெசிப்ட் ஏதாச்சும் இருந்தாலும் போதும். நீங்கள் எதையாவது கொண்டு வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு தகவல் இருந்தாலும் அதை வச்சு நாம் மேற்கொண்டு ப்ரொசீட் பண்ணி உங்கள் பணத்தை வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதனால் வந்து நீங்கள் PACL பாண்டு இல்லை என்று கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பணம் கிடைக்கும். அதுக்கு வந்து உங்களுடைய நம்பர் ஏதாவது இருந்தால் தொலாவி PACL பாண்டு மெச்சூரிட்டி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த PACL பாண்டை கொண்டு போய் கொடுத்தனுங்க. கொடுத்த பின்னால் அது பணம் கொடுக்கறதுக்கு ஒரு ரெசிப்ட் கொடுத்தாங்க. அந்த ரெசிப்ட்டு எங்கே வச்சேன்னு தெரியல. PACL பாண்டு நம்ம கட்டின பணத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த PACL பாண்டை கொண்டு போய் கொடுத்து ரெசிப்ட் வாங்கி வச்சேன். அதை எங்கே வச்சேன்னு தெரியல. இப்படி PACL பாண்டை கொடுத்து ரெசிப்ட் வாங்கினவங்களும் இல்லை பணம் கட்டின ரெசிப்ட் எங்கே வச்சேன்னு தெரியல அப்படிங்கிறவங்களும் அவங்களுக்கு பணம் கிடைக்கும். அதுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு அந்த பிஏசிஎல்லோட பாண்டு நம்பரோ அல்லது ரெசிப்ட் நம்பரோ எது பாண்டு நம்பர் ஏதோ ஒன்று இருந்தால் போதும், நீங்கள் அந்த பணத்தை வாங்கிக்கலாம். ஆனால் கொஞ்சம் நேரம் கழிச்சு கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. உங்களுக்கு PACL பாண்டு பத்திரத்தினுடைய ரெசிப்ட் நம்பர், அதாவது உங்கள் ஏஜென்ட்டு கிட்டவோ யாராவது கிட்ட எங்கேயாவது இருக்கும், அந்த நம்பரை தொலாவி பிடிங்க. பிடிச்சி வச்சு வச்சுருந்தீங்கன்னா உங்களோட பணத்தை எப்படியாவது வாங்கிடலாம். இதுக்கு முயற்சி பண்ணி முயற்சி எடுத்து அந்த நம்பரை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் உள்ளவங்க தானே பேன் கார்டு காமிக்கணும்னு சொன்னாங்க. இப்போ நான் பத்தாயிரம் தான் எனக்கு பணம் வரணும், நான் பேன் கார்டு காமிக்கணுமா? இப்போ எல்லாருமே கம்பல்சரியாக ஐயாயிரம் வந்தாலும் சரி, ஐம்பதாயிரம் வந்தாலும் சரி, அஞ்சு லட்சம் வர வேண்டியது இருந்தாலும் எல்லோரும் கண்டிப்பாக பேன் கார்டு காமிக்கணுங்க. அதனால் வந்து நீங்கள் பேன் கார்டு வாங்கிக்கங்க. இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா புதுசாக அப்ளை பண்ணி வாங்கி பேன் கார்டை கொடுங்க. அதனால் பேன் கார்டு வந்து உங்கள் பணம் வரணும்னா உங்கள் பேன் கார்டு அவசியம். பேன் கார்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
என் கணவர் வெளிநாட்டில் இருக்கிறார், அவருக்கு வங்கி கணக்கு இல்லை, பேங்க் அக்கௌண்ட் அவருக்கு இல்லைன்னு என்னங்க, நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். உங்கள் பையன் இருந்தாலும் சரி, உங்கள் கணவர் இருந்தாலும் சரி, உங்கள் சகோதரர் இருந்தாலும் சரி, யார் வந்து வெளிநாட்டில் இருந்தாலும் அவங்க என்ஆர்ஓ அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். அதனால் என்ஆர்ஓ அக்கௌண்ட் ஆன்லைன்லேயே பண்ணலாம். ரெண்டு நாளில் என்ஆர்ஓ அக்கௌண்ட்டு எந்த பேங்க்லேயும் பண்ணலாம். இப்போ ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு எல்லா பேங்க்லேயும் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த பேங்க் ஓப்பன் பண்ண பின்னால் அதில் வர்ற செக்கையோ அல்லது வந்து பேங்கர்ஸ் வெரிஃபிகேஷன் லெட்டரோ வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும். அதனால் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் இல்லைங்கிறத பற்றி கவலைப்பட வேண்டாம். Bank account, N R O account, ordinary account ரெண்டே நாளில் உங்கள் பேங்க்கில் ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து அதை வாங்கி யார் பேரில் PACL பாண்ட் இருக்குதோ அவங்க பேரில் தான் செக்கோ பேங்கர்ஸ் வெரிஃபிகேஷன் லெட்டரோ கொடுக்கணும். அதனால் நீங்கள் அதை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் உங்கள் கணவர் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, பையன் இருந்தாலும் சரி, பொண்ணு இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி அப்லோட் பண்ணலாம். அப்லோட் பண்ணுறது யார் வேணாலும் பண்ணலாம், அவங்க தான் பண்ணணும்னு இல்லை. அதனால் வந்து தைரியமாக நீங்கள் அப்லோட் பண்ணலாம். உங்கள் பணம் PACL அக்கௌண்ட் உள்ளவங்களுக்கு வந்து சேரும். எங்கிட்ட பணம் PACL பணம் கட்டின இருபது ரெசீட் இருக்குது. இந்த இருபது ரெசீடும் அப்லோட் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள்கிட்ட இருபது இருந்தாலும் சரி, ஐம்பது இருந்தாலும் சரி, அஞ்சு இருந்தாலும் சரி, ரெண்டு இருந்தாலும் சரி, எவ்வளவு ரெசிப்ட் இருக்குதோ அந்த ரெசிப்ட் எல்லாம் அப்லோடு பண்ண சொல்லி, ஸ்கேன் செஞ்சு அப்லோடு பண்ண சொல்லி தான் சொல்கிறாங்க. அதனால் உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா ரெசிப்டையும் ஸ்கேன் செஞ்சு அப்லோட் பண்ணிடுங்க. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கலாம், இருந்தாலும் அவங்க சொல்கிறபடி செஞ்சுட்டா பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் எவ்வளோ அஞ்சு இருந்தாலும் இருபது இருந்தாலும் ஐம்பது இருந்தாலும் அதை ஸ்கேன் செஞ்சு அப்லோட் பண்ணிடுங்க. இதுதான் நல்லது. அதை தான் அவங்க சொல்கிறாங்க. PACL பணம் வர்றதுக்கு எல்லா ரசீதுகளையும் ஸ்கேன் செஞ்சு அப்லோட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருக்கிற கடைசி பில் மட்டும் போத்தாதுங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ பில் இருக்குதோ, அஞ்சு பில் இருந்தாலும் சரி, ஐம்பது பில் இருந்தாலும் சரி, அறுபது பில் இருந்தாலும் சரி, அதை பூரா ஸ்கேன் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி முடித்த பின்னால் லாகின் பண்ணி உங்கள்கிட்ட இருக்கிற பில்லை பூரா ஸ்கேன் பண்ணி மேலே அப்ளை பண்ணிடுங்க. அதுதான் நல்லது. கடைசி பில்லு மட்டும் கொடுத்தா பத்தாதுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற பில் எவ்வளவு இருக்குதோ அதை பூரா நீங்கள் ஸ்கேன் பண்ணி பண்ணிடுங்க. கடைசி பில்லை மட்டும் அப்லோட் பண்ணால் போதுமான்னு கேட்குறீங்க. ஆனால் கடைசி பில் போதாதுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற பில்லை பூரா அனுப்புங்க. அதுதான் சரியானது. அவங்க சொல்கிறதும்.
கைரேகை வைப்பவர்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்குதுங்க. ஆனால் அவங்களுக்கு செக் கொடுப்பாங்களா? கைரேகை வைப்பவர்களுக்கு செக் தரமாட்டாங்க. நீங்கள் அவங்களுக்கு செக்குக்கு பதிலாக பேங்க் வெரிஃபிகேஷன் லெட்ரு வாங்கி கொடுக்கலாம், அது கொடுப்பாங்க. பே கைரேகை வைக்கிறவங்களுக்கு பேங்க்கில் யார் வேணாலும் பணம் போடலாம். அதனால் பேங்க் வெரிஃபிகேஷன் லெட்ரு கைரேகை வைக்காதவங்களுக்கு வாங்கி கொடுத்து அதை அப்லோட் பண்ணலாம். அதை அப்லோட் பண்ணாலும் கைரேகை வைப்பவர்களுடைய அக்கௌண்ட்டில் பிஏசிஎலுடைய அமௌண்ட்டு வந்து கிரெடிட் ஆயிரும். அதனால் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இதுதாங்க பேங்கர்ஸ் வெரிஃபிகேஷன் லெட்டர் ஃபார்மேட்டுங்க. இதை நீங்கள் பேங்க் உங்கள் பேங்க்கில் காமிச்சாலே அவங்க அவங்க லெட்டர் பேடில் உங்களுக்கு இது மாதிரி பேங்க் வெரிஃபிகேஷன் லெட்டர் கொடுத்துருவாங்க. பேங்க் வெரிஃபிகேஷன் லெட்ரு வாங்கிட்டு நீங்கள் அதை அப்லோட் பண்ணலாம். பேங்கர்ஸ் வெரிஃபிகேஷன் லெட்டரில் என்ன வேணும்? உங்கள் பேர் வேணும், உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வேணும், பேங்க்கோட ஐஎஃப்எஸ்சி கோடு வேணும். இதுதானுங்க. அதுக்கோசரம் தானுங்க உங்களுக்கு பேங்கர்ஸ் வெரிஃபிகேஷன் லெட்டர் கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா பணத்தை எதில் போடுவாங்க? உங்கள் பணத்தை உங்கள் பிஎஸ்சியில் முதலீடு பண்ண பணத்தை பேங்க்கில் போடுவாங்க. அதுக்கு தான் உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. எந்த ஊரில் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, அக்கௌண்ட் நம்பர் என்ன, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டா கரண்ட் அக்கௌண்ட்டா, அந்த பேங்க்கினுடைய ஐஎஃப்எஸ்சி கோடு, இதுதானுங்க. PACL சம்பந்தமாக உங்களுக்கு எந்த விதமான சந்தேகங்கள் வந்தாலும் அந்த சந்தேகங்களை எல்லாம் SEBI at SEBI dot G O U dot இன்ங்கிற இமெயிலுக்கு எழுதி கேட்டிங்கன்னா அவங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க. PACL சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது ஆலோசனை கொடுக்கணும்னு சொன்னீங்கனாலும் அந்த இமெயிலுக்கு எழுதலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் அவங்களால என்ன பண்ணணும்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. அதனால் நீங்கள் அதுக்கு அவங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை கொடுக்கலாம். அந்த தேவையான ஆலோசனைகள் அவங்களுக்கு பிடிச்சிருந்தால் அதை ஏற்றுக்குவாங்க. அதனால் நீங்கள் என்ன ஆலோசனை வேணும்னு PACL சம்மந்தமாக சொல்லலாம். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் PACL சம்மந்தமாக இருந்தால் கேட்கலாம். உங்கள் இமெயிலில் உங்கள் பெயர், உங்கள் இமெயில் ஐடி, உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய ஆலோசனைகள் அவற்றையெல்லாம் பதிவு செய்து அனுப்ப வேண்டும். இதை நீங்கள் அனுப்பினால் உங்களுக்கு அவர்களிடமிருந்து உங்கள் சந்தேகங்களுக்கு பதில் வரும். எனவே அனுப்புங்கள்.
மேலும் PACL சம்பந்தப்பட்ட உங்கள் சந்தேகங்களை ஃபோன் செய்தும் கேட்டுக்கொள்ளலாம். திரையில் தெரிகின்ற ஃபோன் நம்பருக்கு ஃபோன் செய்து உங்களுடைய சந்தேகங்கள் எதுவானாலும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மேலே உள்ள இரண்டு ஃபோன் நம்பர்களில் எந்த நம்பரில் வேண்டாலும் நீங்கள் காண்டாக்ட் செய்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து விளக்கம் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் கட்டணமில்லா தொலைபேசி மூலமும் தொடர்பு கொள்ளலாம். இந்த டோ டோல் ஃப்ரீ நம்பர், இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை உங்களுடைய ஆலோசனைகளை கோரலாம். மேற்கொண்டு I V R S interaction voice response system I V R S இருக்குங்க. அதில் வந்து இன்வெஸ்டர் கம்ப்ளைண்ட்ஸு சொல்லலாம், ஆப்ரேட்டர் சஜ அசிஸ்டன்ஸு நீங்கள் கேட்கலாம். இதையெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்தி உங்களுக்கு தேவையான தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். PACL ஆரம்பித்தவனால பணம் கட்டினவங்க எவ்வளவு கட்டியிருக்கிறீங்களோ கட்டின அளவுக்கு பணம் திரும்ப கிடைக்கும். நீங்கள் ஐயாயிரம் கட்டியிருந்தாலும் சரி, பத்தாயிரம் கட்டியிருந்தாலும் சரி, ஐம்பதாயிரம் கட்டியிருந்தாலும், லட்சம் கட்டியிருந்தாலும் கட்டின பணம் திரும்ப கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ டெபாசிட் பண்ணியிருந்தீங்களோ அந்த டெபாசிட் செஞ்ச பணம் திரும்ப கிடைக்கும். பிஏசிஎல்ல பணம் முழுவதும் கட்டி PACL பாண்டை சரண்டர் செஞ்சு அக்னாலஜ்மெண்ட் வாங்கினவங்களுக்கு இப்போ அப்ளை பண்ணிங்கன்னா அவங்களுக்கு மெச்சூரிட்டி பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க கட்டின பணம் இல்லாமல் எவ்வளவு மெச்சூரிட்டி ஆகும்னு போட்டிருந்ததோ அந்த பாண்டில் மெச்சூரிட்டியான தொகை அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எவ்வளவு மெச்சூரிட்டி தொகையோ அந்த மெச்சூரிட்டி தொகையை நீங்கள் கிளைம் அமௌண்ட்டில் போடலாம். டோட்டல் கிளைம் அமௌண்ட் என்று இருக்கிறதுல நீங்கள் எவ்வளவு மெச்சூரிட்டி தொகையோ அந்த மெச்சூரிட்டி தொகையை போடுங்க. PACL நம்பர் கொடுத்து ஓடிபி வாங்கி ரிஜிஸ்டர்லாம் பண்ணியாச்சுங்க. ஆனால் அந்த பாஸ்வேர்டை நான் மறந்துட்டேனுங்க. என்ன பண்ணுறது இப்போது? நீங்கள் பாஸ்வேர்டு மறந்துட்டா பரவாயில்லை, நீங்கள் பாஸ்வேர்டு வந்து மறுபடியும் ஜென்ரேட் பண்ணலாம். லாகின் பேஜுக்கு போய் ரைட் சைடில் பாஸ்வேர்டு ஜெனரேஷன் இருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா, ஃபர்கட் பாஸ்வேர்டை கிளிக் பண்ணால் நீங்கள் உங்கள் பாஸ்வேர்டை மறுபடியும் புது பாஸ்வேர்டை உருவாக்கிக்க முடியும். அதனால் நீங்கள் பாஸ்வேர்டு மறந்துட்டீங்கிறத பற்றி கவலைப்படாதீங்க. பேங்க்கில் கணவன் பெயர் கணவன் பேர்லேயும் மனைவி பேர்லேயும் சேர்ந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தாலும், இல்லை பார்ட்னர்கள் மேலே ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தாலும், PACL பாண்டில் உள்ளவங்க அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் இருந்தால் அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்டையே காமிக்கலாம், அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட் செக்கையே கொடுக்கலாம். அதனால் பேங்க்கில் ஜாயிண்ட் அக்கௌண்ட் உள்ளது, அதனால் PACL ரிப்போர்ட்டுக்கு வேறு அக்கௌண்ட் ஓப்பன் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டையே PACL ரீஃபண்டுக்காக பயன்படுத்திக்கலாம். அதனுடைய செக்கையே யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் பேரில் எத்தனை பாண்ட் இருந்தாலும் ஒரே செக் கொடுக்கலாம், ஒரே ஃபோன் நம்பர் கொடுக்கலாம். இதற்கு முந்தைய வீடியோக்களையும் பார்த்தால் உங்களுக்கு தேவையான விளக்கங்கள் கிடைக்கும்.
அதில் கேள்வி பதில் ரூபத்திலும் கொடுத்துள்ளேன். அந்த வீடியோக்களை பார்த்துவிட்டு இதை மீண்டும் பார்த்தால் உங்களுக்கு தெளிவு பிறக்கும் என்று நம்புகிறேன்.
PACL ஸ்டாம்ப் பேப்பரில் உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுன்னு அதுலேயே எழுதியிருக்கும். அப்படி எழுதியிருந்தால் மட்டும் நீங்கள் எஸ் கொடுத்து கொடுங்க. அப்படி ரிஜிஸ்டர் பண்ணி நம்பர் கொடுக்காதவங்க எல்லாமே நோ கொடுக்கலாம். பெரும்பாலும் யாருக்கும் இது மாதிரி இருக்காது, அதனால் நோ கொடுங்க. இந்த கன்சிடரேஷன் ஒன்று போட்டு அதில் ஸ்கொயர் ஃபீட் போட்டிருக்கோம், ஸ்கொயர் யார்ட் போட்டிருக்கோம், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நோன்னு கொடுங்க, அதுதான் கரெக்டு.
மேலும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், உங்கள் சந்தேகங்களுக்கு பதில் கொடுக்கிறேன். இந்த வீடியோ பதிவை பார்த்ததுக்கு நன்றி. உங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால், மற்றவர்களுக்கு பயன்படும் என்று விரும்பி நினைத்தால் PACL வாடிக்கையாளர்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதை தொடர்ந்து வரும் பதிவுகளை பார்க்க இந்த Daya Viruthi சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி, நன்றி, நன்றி.